ஸோ பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி சனிக்கிழமை நாங்கள் எல்லாமே கார்ட்போர்ட் பிரிம்பா, பேப்பர் பிரிம்பா, கிளாஸ் அதில் எல்லாமே பிரிம்பா எடுத்து வச்சுருக்கோம். இதை கொண்டே இங்கே வந்து அந்த ஒக்கி ஹோஃப்ன்றது அந்த இடத்துக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம். கிளாஸ், அலுமினியம் போட்டில் எல்லாமே செப்பரேட் பண்ணி வச்சுருப்போம். எல்லாமே காருக்குள்ளே ஏற்றிட்டு நாங்கள் அந்த இடத்துக்கு கொண்டு போட போகிறோம்.
அப்படியே எங்களோட மற்ற காரை காட்டி விட. இன்றைக்கு இந்த கார் எடுக்கிறோம், மற்ற நான் அடுத்த நாளைக்கு அங்கே அந்த.
ஓ, இங்கே இருக்கிற எல்லா ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு காரு, அடுத்த நாளைக்கு இந்த காரு, குப்பைகள் கொட்டுறபடியாக இந்த காரு. இது வந்து நாங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டோட கார் பார்க்கிங் ஏரியா. ஏற்றியாச்சு, நாங்கள் இன்னைக்கு கொண்டு போட போகிறோம். இங்கே சுவிஸில் வந்து எல்லா மாநிலத்துலேயும், அதாவது எல்லா கந்தோன்லேயும் வந்து ökihof ஒன்று இருக்கும். அதாவது அந்த ökihof-இல் வந்து நீங்கள் உங்களோட வீட்டு பொருட்கள், தேவையற்ற பொருட்கள், அதாவது கார்ட்போர்ட்டாக இருக்கட்டும், இல்லை உங்களோட பேப்பர்ஸ், அப்புறம் அலுமினியம் மற்றும் பாத்திரங்கள், உடுப்புகள், எதுவுமே உங்களுக்கு தேவையில்லாத பொருட்களை வந்து நீங்கள் அங்கே கொண்டே கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ சனிக்கிழமை மோஸ்ட்லி நாங்கள் சனிக்கிழமையில பண்ணுறது அதுதான். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ökihof கிட்ட வந்துட்டோம்.
ஆமாம்,
பாருங்கள், சனிக்கிழமையில எவ்வளவு ஆட்கள் இந்த ökihof-க்கு வர்றாங்கன்னு சொல்லி. ரொம்ப இது வரைக்கும் கார் நிற்கிறேன் பார்த்து தெரியுமா நினைக்கிறேன். பெரும்பாலும் எல்லாருக்கும் சனிக்கிழமையில தானே லீவு வரும். இந்த இடம், இந்த ஏரியா ஃபுல்லாக அந்த ökihof-ன்றதான்.
குப்பைகளுக்கு காசு, மற்றதுக்கு recycle பண்ணுற சாமான்களுக்கு காசு இல்லை, அவ்வளோதான்.
ஓ, காசு இல்லையா?
ம்
மரங்களுக்கும் காசு எடுப்பாங்க தானே, மரத்திலான பொருட்கள், பலகையா, பலகைகளுக்கு அது இந்த பாரத்தை பொறுத்து அதுக்கு என்ன அதுக்கான காசு எடுப்பாங்க.
மரங்கள்னா பலகை பலகை.
இப்போ நாங்கள் கண்ணீர் வெயிட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டு கிட்ட காட்டுறோம் உங்களுக்கு பிறகு.
ஸோ இதுதான் அதில் எழுதியிருக்கு பாருங்கள், ökihof சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் பேர்கள் போட்டிருக்கெல்லாம் பப்பியர், பீகர், ஆக்தன் ஃபர்னிச்சர்ன்னு சொல்லி. ஸோ அது இந்த ஒவ்வொரு ஒரு பேர் போட்ட இடங்களில் பார்த்துட்டு நாங்கள் ஒவ்வொரு சாமான்களை போட வேண்டியது தான். இப்போ பேப்பர் மற்றது புத்தகங்கள் அதில் வந்து இங்கே போடணும். அப்புறம் பலகை சாமான்கள் வந்து இங்கே கொடுக்கணும். மற்ற கார்ட்டூன் அதில் வந்து அங்கே இருக்குது, அதுக்கு போகணும். இதில் வந்து பேப்பர் போடுறது, அப்புறம் இதில் வந்து கார்ட்போர்ட் போடுறது. இங்கால பார்த்தீங்கன்னா இதில் மெட்டால் பாவ் எல்லாம் இருக்குது. இதில் எழுதி போட்டிருப்பாங்க பே படத்தோட என்னென்ன இதுக்குள்ள வரும். எங்கால கிளாஸ் ஐட்டம், கிளாஸ்ன்னையும் கலர் பார்த்து போடணும். இதில் வைசன் இருக்கிறதுல வெள்ளை, க்ரீன் இருக்கிறதுல பச்சை, ப்ரௌன் இருக்கிறதுல ப்ரௌன் கலர், அப்படி அதை பார்த்து உள்ளே போட்டுருவோம். சரி, அப்புறம் இங்கால வந்து பேட்ரி அதில் போடுற இடம். இங்கால வந்து போத்தல்கள் அதுக்கான சாமான்கள். இங்கால வந்து உடுப்புகள் போடுறது, பழைய உடுப்புகள். ஸோ இங்கே வந்து ஒரு பேக் வச்சுருப்பாங்க. அந்த பேக்குள்ளே இப்போ நாங்களும் அந்த உடுப்பை வச்சுட்டு இதுக்குள்ளே போட போகிறோம். ஏன்னா நான் இந்த பேக்கை கட்டிட்டேன், உடுப்பை போட்டு இதில் போட்டுட்டா சரி. இதில் வந்து உங்களோட வீட்டுக்கு தேவையில்லாத பொருட்கள் மற்றது இதில் கொண்டு வந்து கொடுக்கலாம். இந்த ஏரியா ஃபுல்லாகவே அந்த இதுகள் தான். இப்போ வீட்டில் உங்களுக்கு தேவையா இல்லாத உடுப்புகள், உங்களுக்கு ப அளவு குறைஞ்ச உடுப்பில் வந்து இங்கே கொண்டு வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி இங்கே ப்ரோக்கன் ஹவுஸ்ன்னு சொல்கிறது. இதில் வந்து அந்த பேக்கில் இருக்கு பாருங்க மேலே. இந்த பேக்கெல்லாம் வந்து recycling செய்யப்பட்ட பேக்கள் தான். அது வந்து அதால் பேக் செஞ்சு விற்கிறாங்க. அதுவும் இங்கே வாங்கக்கூடியதாக இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் இந்த ப்ரோக்கன் ஹவுஸ்ன்றது வந்து இங்கே வந்து இங்கே உங்களுக்கு தேவையில்லாத பொருட்களை கொண்டு வந்து கொடுத்தா அவங்க செகண்ட் ஹேண்ட் ஷாப் மாதிரி அதுக்கான விலைகளை போட்டு விற்பனை செய்வாங்க. அதே மாதிரி ஒரு கடை தான் இது. நல்ல உடுப்புகள் கொண்டு வந்து நீங்கள் இங்கே கொடுத்தீங்கன்னா அவங்க அதை வடிவாக க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு இங்கே அதை விற்பனை செய்வாங்க.
இது எல்லாமே வந்து
ஹலோ.
எல்லாமே செகண்ட் ஹேண்ட் உடுப்புகள், த பேக்குகள் எல்லாமே இருக்குது. இங்கே வந்து அதை வேண்டக்கூடியதாக இருக்கும். இது ரெண்டாவது தரம் என்னாலும் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக தான் இருக்கும்.
வந்து வெயிட் பண்ண உடுப்புகள் ம் சரியில்லைன்னு தூக்கி போட்டதை இவையிலெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இப்போ இந்த விலை விற்கணும்.
ஓ, செகண்ட் ஹேண்ட் க்ளீன் பண்ணி
ம் இப்போ உதாரணத்துக்கு
பதிமூணு.
ஸோ பதிமூன்று ஃப்ராங்க், பதினொன்று ஃப்ராங்க், ஆறு அஞ்சு ரூபா. இது வந்து பதினாறு ரூபா.
ம்
ஆனால் இதில் வந்து பாவலாம் தரண்டு நல்லா
designer jacket, designer shoe, bag எல்லாமே இங்கே எடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். ஆனால் எல்லாமே பாவிச்ச பொருட்கள். கோட்டு. ஆனால் இது கூக்கோ போஸோட டிசைன்.
இது நூற்றி இருபத்தஞ்சி ஃப்ராங்க் செகண்ட்.
இது நூற்றி இருபத்தஞ்சு ஃப்ராங்க். இப்போ இங்கே வாங்குறேன்னு சொன்னால், புதுசு வாங்குறேன்னு சொன்னால்
ஆனால் புதுசு வந்துக்கிட்டு அஞ்சூறு, அறநூறு, எழுநூறு ஃப்ராங்க் முடியும்.
ம்
என்ன கம்ப்ளைண்ட்டோ இது என்ன?
நான்.
Hallo.
Hallo, ja.
Ja, und habt ihr Sagen,
Wie immer schön. Wie jung.
Danke. Arbeitet Andrea heute? Ha?
Wie?
ம். <laughs>
வாங்க. ஸோ என்ன வேணும்? இந்த மேசை வந்து
ம்.
என்ன நூற்றி இருபது ரூபாங்க போட்டிருக்கேன்.
இப்போ நார்மலாக வாங்க போனால் இது டபுள்.
இல்லை, இது வந்து நார்மலாக அந்த சில கம்பெனியில் இருக்கும் பீரோக்கள்
ம்.
வீடுகள் இருந்தால் வேல் கால் பண்ணி வேலை சொல்லிக்கணும், அப்படி சாமான் இதில் இருக்குது வந்து பாருங்க, நல்லா இருந்தால் எடுக்கலாமான்ட்டு.
ம்.
அப்போ இவையில் போய் அதை எடுத்துன்னு வந்து ஒரு சின்ன ஒரு ப்ரைஸுக்கு விற்கிறீங்க. இதில் வாங்கின எல்லாம் இருக்குது.
ம்.
நல்லா இது அடுப்பு இது வந்து ஸ்டீமர்.
ம்.
இது ஒரு ஸ்டீமர் தேவையில்ல. இது வந்து கிட்டத்தட்ட புதுசாகவே இருக்கு.
இது புதுசுயா?
ம்
நான் நினைக்கிறேன் வீட்டுக்கு மாறும்போது சரி வரையில
ஏதோ சில பேர் எழுநூறு ஸோ கூட இதெல்லாம் புதுசாக. யா இதுவும் புதுசாக.
அந்த பேக் பண்ணி இதோடய இருக்கு. இது புதுசு தானியா?
ம் ஆமாம்.
ம்.
வேலை இடத்துல இங்கே போனான்னா
என்னத்துக்கு?
ஆர்வஸ்ட்.
இதில் வந்து என்ன நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து பொருட்கள் வந்து ரொம்ப அதிகமாக வாங்குவோம், வாங்கிட்டு பிறகு தேவையில்லாமல் இருக்கும் வீட்டில் சும்மாவே. ஸோ அப்போ அதை வந்துட்டு நாங்கள் இந்த கடையில் கொண்டு வந்து கொடுக்கும்போது அதுக்கு தேவையான ஆட்கள் வந்து அதுக்கான அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ப்ரைஸை கொடுத்து வாங்கிட்டு போகக்கூடியதாக இருக்கும். ஸோ பொருட்களும் வந்து தேவையில்லாமல் நாங்கள் எறிகிறதோ இல்லை காசு வந்து வேஸ்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்களை தடுக்கிறதுக்கு இப்படியான brockenhaus வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நாங்கள் சில சமயம் கேட்கக்கூடும், இப்படி brockenhaus செகண்ட் ஹேண்ட் கடையில் வந்துட்டு ஏன் நாங்கள் வாங்கணும்னு சொல்லி. முதலாவது வந்து சுற்றுச்சூழலுக்கு நல்லது. அதாவது வந்து பயன்படுத்த பொருட்களை வாங்குவதால் வந்து அதுக்கு ரெண்டாவது வாழ்க்கை கிடைக்குது. அதே மாதிரி குப்பைகள் இந்த உலகத்தில் கொஞ்சம் குறையும் என்று நான் நினைக்கிறேன். அதே மாதிரி குறைந்த விலையில் நல்ல தரமான பொருட்களை வாங்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நாங்கள் சில பேருக்கு வந்துட்டு அது ஒரிஜினல் விலை கொடுத்து வாங்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் brockenhausல வந்துட்டு அது வாங்கக்கூடிய விலையில் இருக்கும். அதே மாதிரி தனித்துவமான பொருட்கள், விண்டேஜ், அதாவது பழமை வாய்ந்த யூனிக்கான பொருட்கள் கூட இங்கே கிடைக்கக்கூடியதாக இருக்கும். மற்றது வந்து தரத்தை பார்க்கும்போது அந்த தரத்தில் எந்த ஒரு இதுவுமே இருக்காது. அவங்க செக் பண்ணித்தான், குவாலிட்டி செக் பண்ணித்தான் இந்த கடையில் வச்சு விற்பாங்க. நல்ல நோக்கத்துக்கு ஒரு ஆதரவு கொடுக்கலாம்னு சொல்கிறதால தான் நாம் சமூக சேவை அமைப்புகள் வந்து இதை நடைமுறைப்படுத்திட்டு வரையணும். மற்றது வந்து பல பொருட்கள் வந்து recycling, அதாவது மறு சுழற்சி செய்யப்பட்டு மீண்டும் ஒரு நல்ல ஒரு பயனுள்ளதாக அதை செயல்படுத்தும் போது சுற்றுச்சூழலுக்குமே மாசுபடாமல் நாங்கள் அதை காப்பாற்றக்கூடியதாக இருக்குது.
ஸோ இந்த கிலோ போட்டு அளக்கலாம்.
ம் முந்தி இருக்கு
இது என்னது? இது என்ன கொஞ்சம் விட்டுறேன்.
வெற்று பாக்கு வெற்று இருபத்தஞ்சி ரூபா.
ம்
மேலே இதால் பிடிக்கும்.
மாசு.
எங்கே அந்த வைக்கிறத காணல கிலோ.
ம்
இந்த பழைய ஆமாம் காஃபி.
ஐயா, அவன் ஜெயிது அடிச்சு காட்ட இப்போ நீங்கள் வாரீங்க.
ஆ
அதை போய் கொட்டிட்டு சில பேர் நல்ல பொருட்களை கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து ஃப்ரீயாக இலவசமாக கொடுப்பேன்.
ம் ம்
இப்போ வந்து இவையில் ஜனங்கள் வந்து இதில் குறைஞ்ச விலைக்கு என்னண்டா ஒரு recycling மாதிரி தானே. சும்மா நல்ல நல்ல இதுகளை வீணாக கொட்டாமல் திருப்பி
ம் ஸோ நாங்கள் இப்போ வந்துட்டு ökihof சாமான்கள் எல்லாம் அறிஞ்சிட்டு கடையிலும் பார்த்துட்டு இப்போ நாங்கள் வீட்டை போயிட்டுருக்கோம். ஸோ நீங்கள் சுவிஸில் இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலான ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த ökihof. அப்புறம் செகண்ட் ஹேண்டில் ஷாப் இருக்கிற விஷயங்கள், அதாவது வந்து ப்ரோக்கன் ஹவுஸ்ன்றது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த கடைக்கு விரும்பி போவேன் இருந்துட்டு. ஏன்னு சொன்னால் யூனிக்கான சாமான்கள் இங்கே எடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றது புத்தகங்கள், பழைய புத்தகங்கள், பழைய காலத்து இன்ட்ரெஸ்டான புத்தகங்கள் எல்லாமே இங்கே கிடைக்கும். ஸோ கொஞ்சம் டைம் இருக்கும்போது நான் அங்கே போய் பார்த்துட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது புத்தகம் இருந்தால் கூட நான் வாங்கிட்டு வருவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க தெரிஞ்சவங்க கூட ஷேர் பண்ணிக்கிங்க. மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.